இருக்காங்க. ஏதோ அன்னைக்கு அங்கே தண்ணி தன்னால் பிடிங்கிது. ஆ ஆமாம், வத்தாமல் இருக்குது. அது ஒரு அதிசயம் தானே.
முன்னாடிலாம் சப்பத்தெல்லாம் வந்து இவங்க நாடாக்குமா தண்ணிலாம் அடிப்பாங்க.
ஆ
லட்சக்கணக்கில் தண்ணி அடிச்சாங்க.
இல்லை, அது நான் அங்கே சின்ன பிள்ளையிலேருந்து விளாண்டுருக்கேன், எனக்கு தெரியும். லாரி லாரியாக போய்கிட்டே இருக்கும். அது ஒரு வாரத்துக்கு லாரி அடிக்கும்.
தெப்பல் திருவிழா வச்சு அடிப்பாங்க.
ஆ ஆமாம், அது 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 நிறையன்னா அதிசயம் தானே.
இப்போ இந்த வத்தாம கிடக்கு
ஆ அது தண்ணி பால் மாதிரி வந்துருச்சு.
ஏரியாவுக்கு. இப்போ தண்ணி சப்ளை
தண்ணி பால் மாதிரி, பால் மாதிரி வருது, பால் மாதிரின்னு வருதுவாங்களா. அந்த தண்ணி கலரை பார்க்கறதுக்கே அப்படியா இருந்தது. பச்சை கலரில் இருக்கும் முதல்ல தண்ணி பூரா வந்து அந்த கொடியாக இருக்கும். இப்போ எப்படி அழகாக இருக்குது. அதெல்லாம் இறையாற்றல் தானே. அது அகத்தியன் இருக்கிறது அற்புதமான விஷயந்தான். அது
அதுக்கு முன்னாடி கணேசன் ஒரு மலை
அதிசயம் அங்கே நடக்கு இங்கே நடக்குன்னா அவன் பக்கத்தில் நடந்திருக்கு. ஆ
அந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது?
கிணத்து மேல
தவமிருந்த பாதாள கங்கா நதிநீர் அகத்திய தீர்த்தத்தில் ஊற்று பெருக்காய் எடுத்து வந்த அற்புதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை என்று நாமமிட்டு துவங்கப்பட்டதோ அத்தகைய காலகட்டத்தில் நிறைந்த அத்தகைய அகத்திய தீர்த்தம் பாதாள கங்கா நதிநீரை அகத்தியன் கமண்டலத்தில் ஏற்று அக்கமண்டலத்திலிருந்து திறந்து விடப்பட்ட அற்புதமான அத்தகைய புனித தீர்த்தம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் எங்கு அமர்ந்து இறை தீர்த்த கிணறுகள் இதுபோல், இறை தீர்த்த தெப்ப குளங்கள் இதுபோல் வறண்டிருக்கின்றனவோ அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்விடத்தில் சென்று சிவமகா வாலை சித்தன் இன்று உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் 1.5 நாழிகை தவம் ஏற்றுகின்ற பொழுது அத்தீர்த்தம், அக்குளம், தெப்ப குளம், தீர்த்த கரை நிரம்பும் அதிசயம் நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அந்நிகழ்வு நடந்தேறும் வரும் காலங்களில் என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அது வந்து நான் கண்ணால் கண்ட அதிசயம். ஏன்னா அந்த அந்த வறண்ட நிலையில் போய் அதுக்குள்ளே இருந்த அசுத்த நிலைகளுக்குள்ளே போய் நாங்கள் விளாண்டுருக்கோம். என்னடா இந்த தண்ணி பெருகாதா பெருகாதான்னு நினச்சி ஏங்கி இருந்த காலங்கள் உண்டு. ஆனால் திடீர்னு ரொம்ப அதிசயமாக இருந்தது அது. அந்த அதிசயமான அபூர்வமான
மழை பெஞ்சாதான் தண்ணியா இருக்கும், தண்ணி கிடக்காது.
ஆ கிடக்காது கிடக்காது கிடக்காது.
நமக்கு தெரிய பார்த்துருக்கோம். தெப்பத்துக்கு இவங்க லட்சக்கணக்கில் தண்ணி அடிப்பாங்க.
சொட்டு சொட்டாக விழும். கலியுகத்தில் வறண்டுருச்சு, திருப்பி அது புத்து.
முன்னாடி வந்து கணேசன் குளிப்பு இருந்துச்சு சாமி, அதுலேருந்து தண்ணி வரும் முன்னாடி.
ஆமாம். ம்
நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன் தண்ணி வரும். முன்னாடி நிமிஷம் நாங்கள் போட்டு அங்கே வந்துருக்கோம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் சும்மா, அது சும்மா, அது ஊர் எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் அந்த கதை இருக்குது.
நம்ம பார்த்துட்டு இருந்தா
இங்கேருந்து நடந்த அங்கே எல்லாம் இருந்திருக்கு. ஒரு ஊருக்கு ஒரு கதையை கட்டுக்கதையை கட்டு.
நம்ம பார்த்ததை சொல்லியிருக்காங்க.
அது உள்ளே போய் கட்டில் போட்டு தூங்கினோம்னா என்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, உள்ளெல்லாம் போனால் இடம் இருக்குது, உள்ளுக்குள்ளே குளக்குள்ளே இடம் இருக்குன்னா புலி இருக்காங்க, அது புலி உள்ளே கிடக்குங்காங்க.
உள்ள யாரும்
எப்பமோ என்றைக்கோ புலி இருந்திருக்கு, அன்னைக்கு எங்கேயோ இருந்திருக்கு. அந்த நிகழ்வுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இது அதிசய நிகழ்வு. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. வேறு யாருக்கு ஆன்மீக விஷயங்கள் எதுவும் வினாக்கள் தொடுக்க போகிறீங்களா? இல்லைன்னா உங்களை வேறு உங்கள் சம்மந்தப்பட்ட தனிப்பட்ட வினாக்கள் இருந்தால் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கோங்க. யார் கேட்க போகிறீங்களா?
அத்துணை நிலைகளும் வேல் பகிர்வு விழா வரை, வேல் பகிர்வு விழாக்கள் வரை தனக்குரிய நிலைகள் மாறுவதற்கும் தீர்வதற்கும் எத்தகைய நிலை மாற வேண்டுமோ அதனை மனதில் நினைந்து அகத்திய நாமத்தினை மூவேலு முறை, வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறை, தங்கள் குலதெய்வ நாமத்தினை மூவேலு முறை உரைத்து தங்களது பூஜை அறையில் 21 நாணயங்களை, 1 ரூபாய் நாணயங்களை ஒரு மஞ்சள் வெண்மை துணியில் மஞ்சள் தோய்ந்த அத்தகைய தூசினில் கட்டி பூஜை அறையில் வைத்து வேல் பகிர்வு விழா வரை அதற்கு தூபதீபம் காண்பித்து வருமாறு அகத்தியன் ஆசி கூறி அந்நிலை வேல் பகிர்வு விழாவிற்குள் நிச்சயமாக மாற்றம் பெறும் என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. முழு சரணாகதியோட சபையை வந்து முதல் இடத்துல வச்சு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுவேன்னு முதல்ல சொல்லிடணும். என்ன அகத்திய பெருமான் சொல்லலை, நான் சொல்லுதேன். முதல்ல வந்து பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுவேன், பிரபஞ்ச சபைக்கு பணியாற்றுவேன்னு வேண்டுதலோட 21 ரூபாய் நாணயங்களை வந்து மஞ்சள் துணியில் அணைஞ்சு வச்சு இன்னும் குணநலங்கள் எல்லாம் மாற்றிக்கிடுவேன். அது நம்ம சபையோட கொள்கை உங்களுக்கு தெரியுமில்ல, அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு முடிஞ்சு பூஜை அறையில் வச்சுட்டு வணங்கி நிற்கையில் உங்களோட சரணாகதிக்கு உள்ளே இருந்தும் நீங்கள் சிவசபைக்கு தொண்டாற்றணும் அப்படிங்கிற நிகழ்வுகளுக்குள்ளே இருந்தும் உங்களோட வினை நிலைகள்லாம் வேற இருக்கப்பட்டு அந்த சஷ்டி நிகழ்வுக்குள்ளே இது ஆற்றலாக கணங்களெல்லாம் உட்காந்துருக்குன்னு சொல்லியிருக்கு. எங்கெங்கிருந்தெல்லாம் கணங்கள் இங்கே வருதுன்னு சொல்லியிருக்கு. எல்லாம் இது வந்து பறைசாற்று நிலைகள் மூலமாக அகத்திய பெருமான் சொன்னதுனால நம்ம எல்லாருக்கும் அந்த விஷயங்கிறத பகிர்ந்தோம். இன்றையில இருந்து சிவசபைக்கு ஆள் சேர்க்கும் படலம், படை வீரர்களை சேர்க்கும் படலம் வந்து உங்கள் எல்லார் கரங்கள்லையும் கொடுத்து அது சிவசபை தொண்டுன்னா அதுதான். அது பிறகு சிவசபையோட உன் முதல் இடத்துல அந்த சொல்லுதாங்கள்ல முழு இடத்துல வச்சு வணங்கி வாங்க. உங்கள் குலதெய்வ நாமத்தோடு சொல்லி வரையில் உயர்வு நடக்கும், உன்னதம் நடக்கும், உத்தமம் நடக்கும்னு சொல்லி நம்பிக்கைக்கு மீறி எந்த விஷயம் கிடையாது, சரணாகதிக்கு மீறி எந்த விஷயங்கள் கிடையாது. சரணடைந்த சீடர்களை சரணடையும் சபை அப்படின்னு சிவபெருமான் சொன்ன மாதிரி சரணடைஞ்சு நிற்கிறவங்கள சிவமே சரணடையக்கூடிய நிலை தான் அந்த சபைன்னு சொல்லி இவ்வளோ நேரத்துக்கு வந்து அகத்திய பெருமான் ஆற்றிய அற்புதமான நிகழ்வினை எல்லாம் ரசித்து ஞான பசியாறி அமர்ந்திருக்கின்றவங்க இயல்பில் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் பசிக்கும்ல, அந்த விஷயங்களுக்கு அன்ன பகிர்வு நிலை வந்து நடைபெற போகுது. அதுக்கு அகத்திய பெருமானும் நம்ம கூட சூட்சமாக உட்காந்து சாப்பிட நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து இளைப்பாரி களைப்பாரி அற்புதமாக அமர்ந்து சொல்ல அகத்தியத்தை வாழ்த்திட்டு ஒரு சங்குநாத ஒளி. இன்புற்று வாழ்க. பொதிகை ராஜா போற்றி, பொதிகை வேண்டா போற்றி, பொதிகை சித்தா போற்றி, பொதிகை மாமுனியே போற்றி, பிரபஞ்ச மாமுனியே போற்றி, தலைமை மாமுனியே, தபமுனியே, சிவமுனியே, சித்தமுனியே, உயர் மகாமுனியே, உயர் ஞானமுனியே, ஞான பல்கலை கழகம் கண்டவனே கொண்டவனே, அகத்தியத்தை ஜெகத்தியத்தை அகத்தியத்தை ஜெகத்தியமாக மிளிரவைத்து ஜெகத்தியம் ஆளுகின்ற சிவசபையை, சிவமகா சபையை, சிவமகா சித்த சபையை, சிவப்பிரபஞ்ச சபையை, யுகமாற்றம் காண வந்த சபையை நிரூபியனே நிறுவிய பேராற்றலே போற்றி போற்றி, நிறுவி அமர்ந்தவனே போற்றி போற்றி, ஆதியாய் அந்தமாய் மிளிர்பவனே போற்றி போற்றி. ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமோ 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 நமக. அற்புதம் புரிபவனே போற்றி, அதிசயம் புரிபவனே போற்றி, உண்மையாய் இருப்பவனே போற்றி, உயர்வாய் இருப்பவனே சத்தியமாய் நித்தியமாய் நிகரில்லா இறை ஆற்றலாய் அமர்ந்தவனே, இறையாய் அமர்ந்தவனே போற்றி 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 என நித்திய சத்திய நிகரில்லா பிரபஞ்ச திருவடியை சரணடைந்து மகிழ்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக.